அன்பு என்பது அம்மா அப்பாட்டையும் உண்டு, நம்முடைய சக படிக்கக்கூடிய மாணவருடையோ இல்லை மாணவி மேலேயோ அது வரும். அப்படி வரும்போது இது யாரை நோக்கினதாக இருக்குது என்பதை வைத்து பேர் சொல்ல நான் விரும்பல. ஒரு பெண் நடிகை தமிழ்நாடு அளவில் இல்லை இந்திய அளவில் பிரபலம், கல்யாணம் பண்ணாங்க, குழந்தை பெற்றுட்டாங்களா, அவங்களால வயிற்றுல குழந்தைய சுமக்க முடிஞ்சுதா? அந்த ரெண்டு குழந்தை அவங்க கையில் இருக்க அந்த குழந்தை எப்படி பிறந்தது? நான் போலி காதலை சாடுறேன், அதில் மாற்று கருத்து இல்லை. அதாவது காதலுங்கிற பேரில் ஒருத்தனை ஏமாத்துறதோ இல்லை ஒருத்தி ஏமாத்துறதோ மிகப்பெரிய தவறு, அது கண்டனத்துக்குரியது இல்லைன்னு சொல்ல. ஆனால் கல்லூரி பருவத்தில் நீங்கள் எந்த ஒரு பிரச்சனைக்குமே உயிர் விடுதல் என்பது தீர்வாகாது. உயிரே போகிற பிரச்சனையாக இருந்தாலும் அதற்கும் ஒரு தீர்வு இருக்கும் என்பதுதான் என்னுடைய வாதமே தவிர, இவ்வளோ நாள் மரம் மாதிரி நம்ம இருந்துட்டோம், யாருக்கும் பிரயோஜனம் இல்லை, இனிமேலாவது யாருக்காவது பிரயோஜனமாக வாழ்வோமே என்கின்ற முடிவையே நீங்கள் எடுக்கக்கூடாது.
itamilthaai நேயர்களுக்கே வணக்கம். தமிழகத்தில் இந்து, முஸ்லீம், கிறிஸ்டின் மற்றும் பல்வேறு மதங்களை சார்ந்த குருமார்கள், துறவியர்கள், சாமியார்கள், ஆதீன கர்த்தர்கள் என பலரும் தங்களது சமயம் சார்ந்த இறை வழிபாடுகளை நடத்தியும் கருத்துக்களை பரப்பியும் சேவையாற்றி வருகின்றனர். அவ்வப்போது போலி சாமியார்களின் அட்டகாசமும் வெளிச்சத்திற்கு வருவதும் சிறைக்கு செல்வதும் உண்டு. ஆனால் இவர்களில் முற்றிலும் மாறுபட்டவர் கும்பகோணம் ஜோதிமலை இறைப்பணி திருக்கூட்டம் நிறுவனர் திருவடிக்குடில் சுவாமிகள். இந்து மத துறவியாக இருந்த போதிலும் முஸ்லீம், கிறிஸ்டின் என மத பாகுபாடின்றி சமூக நல்லிணக்கம் கொண்டவர். மக்களை பாதிக்கும் எந்த பிரச்சனைக்கும் போராட்ட களத்தில் நிற்பவர். மதுபானம் உள்ளிட்ட மத்திய மாநில அரசுகளின் முரணான கொள்கைக்கு எதிராக குரல் கொடுப்பவர். அத்தகைய திருவடிக்குடில் சாமிகளிடம் பல்வேறு விஷயம் குறித்து itamilthaai சார்பில் பேசுவோம். கல்லூரி விழாக்களில் கலந்துகிற போது கல்லூரி பருவத்தில் காதல் இல்லை என்றால் காதல் என்ற வார்த்தைக்கு அர்த்தமில்லைன்னு பேசுறீங்க. அப்போ கல்லூரி மாணவர்களை ஏற்கனவே காதலில் வீழ்ந்து கல்வியை இழந்து தவிக்கிற நேரத்தில் மீண்டும் ஆதலினால் காதல் செய்வீர் அப்படின்னு மாணவர்களை உசுப்பேத்துற மாதிரி இருக்க சாமி.
நல்ல வார்த்தை, ஆதலினால் காதல் செய்வார், புரட்சியை ஞாபகப்படுத்துறீங்க. நல்ல விஷயம். இப்போ நீங்கள் சொன்ன இந்த வார்த்தை, இந்த வார்த்தையை தான் நம்முடைய பெரியோர்களும் சொல்லி வச்சாங்க, திருமூலரும் சொல்லி வைத்தார், ஞானசம்பந்தரும் சொன்னார். காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கின்ற அந்த தேவாரம் இருக்கே, ஒரு வகையில் இறைவனுக்கும் பக்தர்களுக்குமான ஒரு அன்பு, ஒரு உறவு, ஒரு பரிமாற்றம், அதுதான் இந்த காதல் அப்படிங்கிற வார்த்தை சொல்லுது. ஏன்னா இன்றைக்கி நம்ம சமூகத்தில் பார்க்க போனோம்னா காதல், லவ் இப்படி சொல்லியாச்சுனாலே என்ன நினைக்கிறாங்க, ஒரு சொல்லக்கூடாத ஒரு வார்த்தை. யார் இதை பார்க்குறாங்கன்னா பெற்றோர்கள், ஆசிரியர்கள், இவங்க ரெண்டு பேருமே காதல்னு சொன்னாலும் லவ்வுன்னு சொன்னாலும் ஒரு கெட்ட வார்த்தை மாதிரி பார்க்கக்கூடிய ஒரு சூழல் வந்துருச்சு, ஒரு நிலைமை வந்துருச்சு. அது ஒரு ஆபத்து. என்னென்னா இது ரெண்டும் ரொம்ப அற்புதமான ஒன்று. என்ன சொல்லப்போனால் ஒரு தந்தையை நோக்கி ஒரு குழந்தை சொல்லலாம், ஒரு பையன் சொல்லலாம், I love யூப்பா, I love யூமா சொல்லலாம். அதே போல் நம்முடைய ஆசிரியரை பார்த்து சொல்லலாம், சார் I love you சார்னு சொல்லலாம். இது என்ன பிரச்சனை அப்படின்னா, லவ் என்பதை ஒரு கெட்ட வார்த்தையாக பார்க்க ஆரம்பித்ததிலிருந்து யாராவது இதை ஒன்று சொல்லியாச்சுன்னா உடனே ஓஹோ இவன் தப்பு பண்ணுறான் அப்படின்னு ஒரு சமூக பார்வை வந்துருச்சு. உள்ளபடியே அன்பு என்பதனுடைய அடுத்த கட்டம் தான் காதல் என்பதாக. ஏன்னா பல இடங்கள்ல அன்பே சிவமாய் அமர்ந்திருந்தாரேன்னு சொல்லக்கூடிய திருமுறைகள் காதலாகி கசிந்து காலம் உண்டு ஆகவே காதல் செய்து உய்மின் மாணிக்கவாசகர். இப்படி காதல் என்கின்ற வார்த்தை திருமுறைகளில் பல இடங்கள்ல வருது, இறைவனை நோக்கிய ஒரு பக்தி அப்படின்னு வரும்போது. அந்த அடிப்படையில் தான் நாங்கள் சொல்கிறோம், அன்பு என்பது அம்மா அப்பாட்டையும் உண்டு, நம்முடைய சக படிக்கக்கூடிய மாணவரிடையோ இல்லை மாணவி மேலேயோ அது வரும். அப்படி வரும்போது யாரை நோக்கினதாக இருக்குது என்பதை வைத்து இந்த இடத்துல அது காதலை முழு காதலாக பரிமாறி. இப்போ என்ன சமூகம் பார்க்குதுன்னா, காதல் என்பது ஒரு பருவத்து ஆணுக்கும் ஒரு பெண்ணுக்கும் நடக்கக்கூடிய திருமணத்துக்கு முன்னதான ஒரு ஏற்பாடு, அடித்தளம் என்பதான ஒரு பார்வை வந்துருச்சு. நான் அதனால அந்த பார்வையில இருந்தே சொல்கிறேன். இப்போது கல்லூரி வயது என்ன வயது இருக்கணும்? நீங்கள் 18 வயசில் +2 முடிக்கிறீங்க அப்படின்னா 18 வயதுக்கு மேற்பட்டது நீங்கள் கல்லூரிக்கு போகிறீங்க. இப்போ 18 வயது என்பது நம்முடைய இப்போ திருவிகா சொல்லக்கூடிய அந்த இடத்த எடுத்துக்கங்களேன், பெண்ணின் பெருமையை எடுத்துக்கிட்டிங்கன்னா இது திருமண வயதுன்னு சொல்கிறார் திருவிகா. ஏன்னா இந்த பதின்ம வயது என்பது அதை நோக்கினது, அதாவது இன்னும் சொல்ல போனால் இனக்கவர்ச்சி என்பதை நோக்கினதாக இருக்கும். பாரதியாருக்கு கல்யாணம் நடக்கும்போது வயது என்ன தெரியுமோ? 15 வயசு பாரதிக்கு, செல்லம்மாக்கு 7 வயசு. இப்போ நம்ம புராண காலத்துக்கு போக வேண்டாம், போன நூற்றாண்டு பார்க்க போனாலே அது இருக்குது. இன்னும் சொல்ல போனால் சமீபத்தில் கூட ஒரு சில இடங்கள்ல இது நடந்துட்டு இருக்கு. ஆனால் அந்த தாம்பத்தியம்னு வரும்போது இந்த குழந்தை வயசில் அவங்க வந்து அதை அனுமதிக்கிறது இல்லை. அது உங்களுக்கு தெரியும். உடல் ரீதியாக ஒரு பெண் தயாராகும் போது தான் தாம்பத்தியம் என்பதாக இந்த திருமணம் வந்து அடுத்த வடிவத்துக்கு போகும். அது வரைக்கும் அவங்க குழந்தையான, இப்போ எப்படி குழந்தைங்க தெருவில் விளையாண்டுட்டு இருக்குதோ அது போல் விளையாண்டுட்டு இருப்பாங்க. ஆனால் உனக்கு கணவன் உனக்கு மனைவி என்பதாக சொல்லி அவர்கள் அதை வளர்ப்பாங்க. இதில் ஒரு கட்டுப்பாடு இருந்தது. சமூகத்தை நம்ம குறை சொல்லக்கூடாது. அப்போ இருந்த சூழல் ஏன் சொல்கிறேன்னா, பால்ய விவகாரம் வந்த பிற்பாடு ஒரு காலகட்டம் வரும்போது துஷ்பிரயோகம் நடந்தது. எப்படி தேவதாசி முறை என்பது வேற ஒரு சொல்லாடலாக இன்றைக்கு ஒரு கெட்ட வார்த்தையாக மாறிச்சோ, அதுபோல் இந்த பால்ய விவாகம் என்பது வேற ஒரு வடிவத்தில், அதாவது ஒரு தீய பாதையில் போகும்போது அதை கண்டிக்க வேண்டிய கடமை இருந்துச்சு, அது நிப்பாட்டப்பட்டது. அதனால் அது அவசியம். இப்போ சமீபத்தில் நடந்த தமிழ்நாடு பிரபலமான ஒரு திருமண ஜோடி, ஒரு பேர் சொல்ல நான் விரும்பல, ஒரு பெண் நடிகை, தமிழ்நாடு அளவில் இல்லை இந்திய அளவில் பிரபலம்.
கல்யாணம் பண்ணாங்க, குழந்தை பெற்றுட்டாங்களா, அவங்களால வயிற்றுல குழந்தைய சுமக்க முடிஞ்சுதா, ஏன் என்ன காரணம்னு கேள்வி எழுப்புது சமூகம். உங்களுக்கு தெரியுமா? அந்த ரெண்டு குழந்தை அவங்க கையில் இருக்க அந்த குழந்தை எப்படி பிறந்தது, ஏன் அப்படி அவங்களால குழந்தை பெற்றுக்க முடியல? இது வந்து கேள்வி எழுப்புது சமூகம். அப்போ ஒரு பெண் என்பவள் அந்த பூப்பெய்தல் என்கின்ற அந்த வயது வரும்போது உடல் ரீதியாக நான் தயாராகிவிட்டேன் என்பதை தான் அந்த உடல் சொல்லுது. அந்த உடல் மொழி தான் பூப்பெய்தல் என்பது. அதுபோல் ஒரு ஆண் என்பது, ஒரு ஆண் மகன் அப்படின்னா குறைந்தபட்சம் ஒரு 16 17 வயசுலாம் வரும்போது அவர் வந்து ஒரு வாரிசை கொடுக்கக்கூடிய அளவுக்கு உடல் ரீதியாக தயாராகிடும். நான் சொல்றது உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். அந்த அளவுக்கு அவர் தயாராகிடும். அப்படிங்கும்போது இந்த இரண்டு பேருக்கும் திருமணம் செய்து வைக்கக்கூடிய ஒரு சூழல் உருவாகிறது. இந்த வயது தான் பருவ வயதுன்னு சொல்கிறாங்க. ஒரு இனக்கவர்ச்சி, அன்பை பரிமாறிக்கொள்வதற்கு, ஒருவர் ஒருவர் புரிந்து கொள்வதற்கான ஒரு வயது. அதனால இதில் கல்யாணம் பண்ணி வச்சாங்க. இன்னைக்கு கூட அரசாங்கம் பெண்களுடைய திருமண வயதை 20க்கு மேலே கொண்டு போகலாமா அப்படிங்கிற ஒரு விமர்சனம், ஒரு சட்டமெல்லாம் முன்னெடுத்தாங்க. ஆனால் ஆணுக்கு 18 வயது, பெண்ணுக்கு 18 வயது என்பது இன்றைக்கு நடைமுறையில் இருக்கிறது. இதை வந்து நீங்கள் இன்னும் மேலே கொண்டு போனீங்கன்னா அங்கேயும் சொல்கிறேன், ஒரு மிகப்பெரிய ஒரு சிக்கல் இருக்கும். என்ன சிக்கல்னா, இது போன்ற வாரிசு பிரச்சனை. இன்றைக்கே நிறைய இடங்கள் பாருங்கள், செயற்கை கருத்தரிப்பு மையம். நம்ம தாத்தா காலத்தில் அப்பா காலத்தில் நீங்கள் பார்த்துருக்கீங்களா? ஜோதிட மையம்னு இருக்கும். ஆனால் செயற்கை கருத்தரிப்பு மையம், யூடியூப் பேபி எங்கேயாவது பார்த்துருக்குமா? இப்போ என்ன காரணம்னா, முதல்ல காதல் என்பது இயல்பில் பிறக்கக்கூடிய ஒன்றாக இருக்கணும் கணவன் மனைவிக்கு. அதே போல் காதலர்களுக்கும். நான் போலி காதலை சாடுறேன், அதில் மாற்று கருத்து இல்லை. அதாவது காதலுங்கிற பேரில் ஒருத்தனை ஏமாத்துறதோ இல்லை ஒருத்தி ஏமாத்துறதோ மிகப்பெரிய தவறு, அது கண்டனத்துக்குரியது, இல்லைன்னு சொல்ல. ஆனால் கல்லூரி பருவத்தில் நீங்கள் காதலே செய்யக்கூடாதுன்னு நம்ம ஒரு தடை போட்டால் காதல் என்கின்ற வார்த்தை மறந்து போய்விடும் நான் சொல்லலை, மறைந்து போய்விடுன்னே சொன்னேன், செத்து போயிடும். அந்த வயசுல காதல் இல்லைன்னா காதலே இல்லாமல் போயிடும். அப்போ என்னன்னா, நம்ம அந்த வயதில் இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு கடமையை உணர்த்த வேண்டும். உங்களுடைய கடமை என்ன, நீ எதுக்கு வந்திருக்கங்கிறத நினைச்சு உன்னோட இலக்கு பார்த்துக்கோ, எதை நோக்கி நீ போகணும்னு பார்த்துக்கோ. காதல் என்பது யாரும் தடுக்கல, காதலிக்கிறீங்க, ஆனால் கல்லூரி வளாகத்துக்கோ இல்லை கல்லூரியுடைய நற்பெயருக்கோ கெட்ட பேர் இல்லாமல் நடந்து கொள்ளணும். எவ்வளோ பேர் இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய பெரிய மனிதர்கள் கல்லூரியில் காதலை துவங்கியவர்கள் தெரியும். அப்போ அந்த காதல் வந்து கல்யாணமாகி இன்னைக்கு குடும்பம் நடத்தி சமூகத்துக்கு ஒரு செய்தியை சொல்லக்கூடிய இடத்துல அவங்க இருக்கிறாங்க, ஒரு பெரிய அந்தஸ்தில் அவங்க இருக்கிறாங்க. அந்த அடிப்படையில் காதல் தேவை. கல்லூரியை படிக்கும்போது அதை விட இன்னும் ஒரு படி மேலாக அவருடைய கடமையை நாம் உணர்த்த வேண்டிய தேவையும் இருக்கிறது. சொல்லப்போனால் திருமூலர் இதை சொல்றாரு, ஐந்தும் அடக்கு அடக்கு என்பார் அறிவிலார், ஐந்தும் அடக்கும் அமரரும் இங்கு இல்லைனர். அமரரால் கூட ஐந்து புலனையும் அடக்க முடியாதுன்னு. அப்போ என்ன பண்ணலாம்? திருப்பணும். இப்போது டேம் பார்க்குறோம், பெரியார் முல்லை பெரியாறு டேமாக இருக்கட்டும், மேட்டூர் டேமாக இருக்கட்டும், ஒரு இடத்துல வந்து தண்ணீர் வெள்ளம் அடிச்சிட்டு போகுது, அது ஏதோ ஒரு பக்கத்துக்கு போக வேண்டியது, அதை தடுத்து நிறுத்தி இந்த பக்கமாக போ, அந்த பக்கமாக போ, நான் எப்படி போகணும், இந்த பக்கம் காவேரியாக போ, அந்த பக்கம் கொள்ளிடமாக போ, வெள்ளாரா போ, வெட்டாரா போ, இப்படியே நம்ம பிரித்து விடும்போது எல்லா பகுதியும் செழிக்குது, விவசாயம் நடக்குது. இப்போ மதுரை பகுதியில் பாருங்கள், ஆறே வர்றதுக்கு வாய்ப்பில்லாத ஒரு இடத்துக்குள்ளே இன்றைக்கி இந்த முல்லை பெரியாறு டேம் மூலமாக தண்ணீர். அப்போது நம்ம அதை தடுத்து நிறுத்தி முறையாக திருப்பி விடும்போது அது பயன்படும். அது மாதிரி ஐந்து புலன்களும் தகாத செயல்களை செய்யும்போது அதை தடுத்து நிறுத்தி நீ இதைத்தான் செய்ய வேண்டும், இது நல்லதுன்னு சொல்லும்போது விளையும். இதைத்தான் திருநாவுக்கரசர் பக்தி பூர்வமாக திரு அங்க மாலை பாடினார். கண்காள் காண்மீன்களோ கடல் நஞ்சுண்ட கண்டன் தன்னை, எண்டோல் வீசி நின்றாடும் பிரான் தன்னை கண்காள் காண்மீன்களோ. அப்போ கண்ணே நீ பாரு, யாரை பாரு, அந்த ஈசனை பாரு, படைச்சவனை பாருன்னு சொல்லி ஒரு வரலாறை சொல்லி நம்ம திசையில் வந்து நல்ல திசையில் திருப்பினார். அதுபோல் இந்த பருவ வயதில் இருக்கக்கூடியவர்களுக்கு கடமையை உணர்த்தி நல்ல திசையில் போங்கன்னு சொல்ல வேண்டிய கடமை நமக்கு இருக்குது. தயவு செய்து அந்த பருவத்து காதலை தடுக்காதீங்க. நான் வந்து எல்லாரும் கம்பல்சரி காதல் பண்ணியே ஆகணும்னு சட்டம் போடுங்கன்னு சொல்லலை. இயல்பில் வரக்கூடிய காதலை தடுக்காதீங்க. ஏன்னா ஒரு நல்ல பெண்ணை கொண்டு வந்து நிப்பாட்டி, ஒரு பையனையும் நிப்பாட்டி பருவ வயசு ரெண்டு பேரும் காதலிங்க நீங்கள் சொன்னால் கூட காதலிக்க மாட்டாங்க. உள்ளே இருந்து அது வரணும். இது வந்து நம்ம செல்ஃபோனுக்கு சார்ஜ் போடுற மாதிரி பிளக்கில் சொருவி சுவிட்ச் போட்டோன்னா பாஸ் ஆகாது. சொந்த மாமன் பொண்ணு அத்தை பொண்ணாக இருக்கும், காதல் வராது. அவன் பக்கத்து வீட்டு பொண்ணை காதலிச்சிட்டு இருப்பான். அந்த பொண்ணுக்கு டெய்லி சாப்பாட்டுக்கு வழி இல்லாமல் இருக்கும். அதே போல் ஒரு பெண் ரோட்டில் திரிஞ்சிட்டு இருக்கிறான், இன்னும் அவனுக்கு வேலை இல்லை. மாமா பையன் இருக்கிறான், கோடிக்கணக்கில் சொத்து இருக்குது, நல்லா ஐடியில் வேலை பார்க்குறான், லட்சக்கணக்கில் சம்பாதிக்கிறான், காதல் வரலையே. அப்போ இயல்பு என்பது அந்த இடத்துல இருக்குது. இதை தடுக்காதீர்கள் என்றுதான் சொன்னார்கள். அதுதான் ஆகையினால் காதல் செய்யும்.
மகிழ்ச்சி சாமி. மற்ற கேள்விகளுக்கு சொல்லும் போது கூட இந்த காதலை பற்றி பேசும்போது உங்கள் முகத்தில் சிரிப்பும் சந்தோஷமும் மகிழ்ச்சியும் பார்க்குறோம். மகிழ்ச்சி. ஆனால் காதலித்து காதல் தோல்வியில் பலர், சின்ன சின்ன விஷயங்களுக்குள்ள சிலர், ஒரு செல்ஃபோன் வாங்கி கொடுக்குறவங்க மனைவி, இப்போ சமீபத்தில் கூட ஒரு 5ஆம் வகுப்பு படிக்கிற மாணவன் கூட தற்கொலை அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு போகிறான். பெரும்பாலும் காதல் தோல்வி தற்கொலையில் முடியுது அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. ஆனால் நீங்கள் காதலையும் செய்ய சொல்லிட்டு தற்கொலை கோழைத்தனமானது அப்படிங்கிறது நீங்கள் ஆணித்தரமாக சொல்கிறீங்க. அதுக்கே ஏயர்கோன் கலிக்காம நாயனார் வரலாற்றையும் சொல்கிறீங்க. அதை கொஞ்சம் சொல்லுங்கள் சார்.
இந்த நிகழ்வை பொறுத்த வரைக்கும் கடந்த மாதம் அந்த குரு பூஜை நிகழ்வு நடந்தப்போ தாராசுரம் ஐராவதேஸ்வரர் திருக்கோயிலில் போயிருந்து ஒரு ஊடகத்துக்கு பேட்டி கொடுக்கும்போது இந்த செய்தியை சொன்னேன். இந்த உரை நூல் வந்து எப்படி பெரிய புராணத்துக்கு பயன்படுதோ அதுபோல் தாராசுரத்தில் இருக்கக்கூடிய கருவறைக்கு கீழே ஒரு பெரிய சுற்று வந்து 63 நாயன்மார்கள், இன்னும் சொல்ல போனால் தொகையடியார்களும் சேர்த்து 72 நாயன்மார்களுக்கும் உரிய புடைப்பு சிற்பங்களாக இருக்குது. அந்த புடைப்பு சிற்பங்கள்ல இருந்து தான் இன்றைக்கு ஓவியங்கள் வரையக்கூடியவர்கள் பாடங்களை படிக்கிறார்கள். அப்போ நாயன்மார்கள் எப்படி இருந்திருப்பாங்க அப்படிங்கிறதுக்கு இறைவன் வந்து உலகெல்லாம் என்று பெரிய புராணத்துக்கு அடியெடுத்து கொடுக்குறார் தெய்வசேக்கிழாருக்கு. தெய்வசேக்கிழார் பாடுறார். அந்த இறைவனே அடியெடுத்து கொடுத்ததுனால உள்ளின்று உணர்த்துறான், அதை காவியமாக படைக்கிறார். அந்த நூல் இன்னைக்கு 12ஆம் திருமுறையாக போற்றப்படுகிறது. அந்த 12ஆம் திருமுறைக்கான ஒரு புடைப்பு சிற்பமாக கண்ணால் நாம் பார்த்து தெரிந்து கொள்ளக்கூடிய ஒரு விதத்தில் அங்கே இருக்குது. அதனால் அங்கே போய் பேசும்போது இந்த விஷயத்தை சொன்னோம். இதில் இந்த ஏயர்கோன் கலிக்காம நாயனார் வரலாறுல உங்களுக்கு நல்லா தெரியும், சுந்தரமூர்த்தி சாமிகளுக்கும் அவர்களுக்கும் ஒரு சின்ன கிட்டத்தட்ட ஒரு கோப சூழல் வருதுன்னு வச்சுங்களேன். எந்த அளவுக்கு நட்பு நமக்கு அதிகமாக இருக்கோ அந்த அளவுக்கு தான் அங்கே கோபம் வரும். அது காதலாக இருக்கட்டும், இல்லை அம்மா அப்பாவாக இருக்கட்டும், அண்ணன் தங்கையாக இருக்கட்டும், நண்பர்களாக இருக்கட்டும், உரிமை என்று வரும்போது அந்த கோபமும் அவர் மேலே நமக்கு வருது. அதே போல் சுந்தரமூர்த்தி சுவாமிகளை வந்து ஏயர்கோன் கலிக்காம நாயனார் எப்படி பார்க்குறாருன்னா, அப்பேற்பட்ட பரம்பொருள் திருவாரூர் தியாகேச பெருமான், தியாகேச பெருமானை ஒரு பெண்ணின் பொருட்டு திருவாரூரில் தூது அனுப்புகிறார். அதுவும் இரவில் ஒரு முறை இல்லை ரெண்டு முறை ஒருத்தர் தூது அனுப்புகிறான்னா இவன் ஒரு பக்தனா, அவனுக்காக இறைவன் நடந்து போகிறான்னா இவர் எப்படி இறைவர் இருக்க முடியும்னு சொல்லி இறைவன் மேலேயும் கோபிக்கிறாரு, சுந்தரமூர்த்தி சாமிகள் மேலேயும் கோபப்படுறார். அப்படி கோபப்பட்டு ஒரு கட்டம் வரும்போது அவருக்கு ஒரு வயிற்று வலி வருது. இந்த வயிற்று வலியை சுந்தரன் வந்தால் தான் தீரும்னு சிவபெருமான் கனவுல போய் சொல்கிறார். இப்போ கனவுல வந்து இவருக்கு சொன்ன உடனே இவர் என்ன சொல்கிறாரு, சுந்தரன் வந்து தான் இந்த வயிற்று வலி தீரணும்னா அப்படி எனக்கு இந்த வயிற்று வலி தீர்ந்து நான் வாழ வேண்டிய அவசியம் இல்லைன்னு சொல்லி தற்கொலை பண்ணிக்கிறேன். தற்கொலை பண்ணி இப்போ படுத்திருக்கிறார் அரண்மனையில். இந்த செய்தியை கேள்விப்பட்டு, தற்கொலை செய்தியில் இப்போ ஒரு கோபத்தில் இருக்கிறாங்கிற செய்தியை கேள்விப்பட்டு சுந்தரமூர்த்தி சுவாமிகள் திருவாரூர்லேருந்து நம்முடைய திருப்புன்கூருக்கு பக்கத்தில் கூடிய பெருமங்கலம்ங்கிற ஏயர்கோன் கலிக்காம நாயனாருடைய இல்லத்துக்கு சுந்தரமூர்த்தி சுவாமிகள் வர்றார். அப்படி வரும்போது வாசலில் அவர் வரும்போது அந்த ஏயர்கோன் கலிக்காம நாயனாருடைய மனைவியார் வந்து எதிர்கொண்டு வரவேற்கிறாங்க. இப்போ உள்ள அவர் தற்கொலையாகி படுத்திருக்கிறார், மூடி வச்சுருக்காங்க. எங்கே வீட்டில் எங்கே இருக்கிறார், வாங்க முதல்ல உள்ளே வாங்கன்னு அழைச்சிட்டு போகிறாங்க. போன பிற்பாடு கேட்கும்போது இந்த மாதிரி சூழலை சொன்ன உடனே அந்த அளவுக்கு என் மேலே கோவப்பட்டால் நான் எவ்வளோ பெரிய தவறு பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லி வருந்தி உடைவாள் எடுத்து தன்னைத்தானே குத்திக்க போகிறார் சுந்தரமூர்த்தி சுவாமிகள். இப்போ பாருங்கள், இறைவன் என்ன பண்ணுறான், ஏற்கனவே இறந்து கிடக்கிற ஏயர்கோன் கலிக்காம நாயனாருக்கு உயிர் கொடுக்குறான். ஒரு கண்ணு முழிச்சு பார்க்குறாரு, இவர் தன்னை குத்திக்க போகிறார் சுந்தரர். ஓடி வந்து பிடிக்கிறார் கையை. ஆகா, இது கேள்விப்பட்டு என் முன்னாடி இவர் நான் இறந்து போட்டுன்னு அவர் இறக்க போகிற எவ்வளோ பெரிய அன்பு இது, எவ்வளோ பெரிய பக்தி, இறைவன் மேலே எவ்வளோ பக்தி இருந்தால் அது இறைவன் அடியார் மேலே அது பக்தியாக மாறும் அப்படின்னு சொல்லி பிடிக்கிறார். இப்போ அவங்க ரெண்டு பேருக்கும் நட்பு ஏற்படுது. இன்னும் பல நாட்களுக்கு அவர்கள் இரண்டு பேரும் நட்பு பூண்டு பல்வேறு பதியங்களை சுந்தரமூர்த்தி சுவாமிகள் அங்கேயே பாடினா நம்ம பார்க்குறோம். இந்த புள்ளியில தான் நம்ம சிந்திக்கிறோம். இது அருளாளர்கள் வரலாறு, இது புராணம், அருளாளர்களுடைய வரலாறு. இந்த இடத்துல அவருக்கு உயிர் கிடைத்தது. ஆனால் இப்போ இறந்து போகிறோம்ல, யாரோ ஒருத்தர் ஒரு கோபத்திலேயோ இல்லைன்னா ஒரு தவறான முடிவெடுத்து இறந்து போனால் உங்களுக்கு மீண்டும் உயிர் வருமாங்கிறத நீங்கள் யோசிக்கணும். நான் ஏன் கேட்குறேன்னா, அவர்களுக்கு உயிர் வந்ததுக்கு பிற்பாடு நான் எவ்வளவு தவறான ஒரு முடிவை எடுத்து விட்டேன்னு வருந்துறாருல, அந்த வாய்ப்பு நமக்கு கிடைக்காது. அப்போ இதில் என்ன யோசிக்கணும்னா, தவறான ஒரு முடிவு எடுத்து அவர் இறந்து போயிட்டார், அதே மாதிரி நாமளும் ஒரு தவறான முடிவு தான் எடுத்துருக்கோம்னு ஒரே ஒரு வினாடி சிந்திச்சோன்னா இந்த தற்கொலை முடிவுக்கு போக மாட்டாங்க. எதுக்கு சொல்ல வரேன்னா, அது ஒரு தேர்தல் தோல்வியாக இருக்கட்டும், தேர்வு தோல்வியாக இருக்கட்டும், காதல் தோல்வியாக இருக்கட்டும், இல்லை வேறு ஏதோ வியாபாரம் எதுவாக இருக்கட்டும், நான் எது எல்லா இடத்துலையும் சொல்கிறது உண்டு, எந்த ஒரு பிரச்சனைக்குமே உயிர் விடுதல் என்பது தீர்வாகாது. உயிரே போகிற பிரச்சனையாக இருந்தாலும் அதற்கும் ஒரு தீர்வு இருக்கும் என்பதுதான் என்னுடைய வாதமே தவிர வந்து இது வேணும் இது வேண்டாம் அப்படிங்கிற முடிவுக்கு நான் யாரையும் வந்து கட்டாயப்படுத்த முடியாது. காதல் வேணும்னோ இல்லை வந்து காதல் தோல்வியில் கொண்டு போய் விட்டுறணும்னு நம்ம எதையும் சொல்ல முடியாது. இயல்பு அது அப்படின்னு சொல்கிறோம். அதே போல் இந்த முடிவு எடுக்கக்கூடிய சூழலுக்கு நீங்கள் வரும்போது அது இயல்பாகவே இருந்தாலும் ஒரு வினாடி இந்த புராணத்தை நீங்கள் சிந்திச்சு பார்த்தீங்கன்னா அது எவ்வளவு பெரிய தவறு, நாம் இன்னும் ஒரு நிமிடம் சிந்தித்திருக்கலாமே அப்படின்னு தோணும். வாழ்க்கை மிக அற்புதமானது. இறைவன் நமக்கு கொடுத்துருக்கிற வாய்ப்பு, அதை நல்ல விஷயத்துக்கு நம்ம பயன்படுத்துவோம். ஒருவேளை நீங்கள் வந்து தோற்று போயிட்டோம், இனிமேல் எனக்கு இந்த வாழ்க்கை வேண்டாம்னு முடிவு பண்ணால் கூட அதோடு அந்த வாழ்க்கையை முடிச்சிருங்க. மீண்டும் மறுபிறப்புன்னு ஒன்று எடுங்க. ஆக மரமாக இருந்த ஒன்றை அறுத்து கொண்டு வந்து அதை வெவ்வேறு வடிவங்களில் மாற்றி பயன்பாட்டுக்கு கொண்டு வர்றது போல் இவ்வளோ நாள் மரம் மாதிரி நம்ம இருந்துட்டோம், யாருக்கும் பிரயோஜனம் இல்லை, இனிமேலாவது யாருக்காவது பிரயோஜனமாக வாழ்வோமே என்கின்ற முடிவையே நீங்கள் எடுக்கக்கூடாது. இதுதான் என்னுடைய கேள்வி. இந்த இடத்துல நாம் சமூகத்துக்கு இது ஒரு பாடமாகவே சொல்கிறேன், தயவுசெய்து யாரும் தற்கொலை முடிவுக்கு போகாது. இந்த ஆன்மீகவாதிகள் என்ற ஒரு கேள்வி வரும்போது நிறைய கேட்டகரி, அதாவது வகைகள் நீங்கள் பார்க்கணும். மகான்கள் எல்லாம் ஒரு மாதிரி இல்லை. இப்போ நீங்கள் 63 நாயன்மார்கள் எடுத்துக்கிட்டாலும் சரி, இல்லை இங்கே இருக்கக்கூடிய மற்ற மகான்கள் விவேகானந்தராக இருக்கட்டும், ராமகிருஷ்ணராக இருக்கட்டும், பாரதியார் போன்றவர்களாக இருக்கட்டும் எடுத்துக்கிட்டாலும் சரி, ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். சாப்பாட்டுக்கே வழி இல்லாதவன் எனக்கு முதல்ல சோறு போடு, நான் அவரை கும்பிட்டு என்ன பண்ண போகிறேன்? அப்போ அவருக்கு சோறு கொடுத்து தண்ணி கொடுத்து இளைப்பாறிட்டு, இப்போ நீ சாப்பிட்டு இல்லை இளைப்பாறு நீ இல்லை, இது உடம்புக்கு எப்படி இருக்குது? ஆரோக்கியமாக இருக்குது. இது மாதிரி உன்னுடைய ஆன்மாக்கு இளைப்பாறுதல் ஒன்று தேவை இருக்குது, அது வாடுது. அதுக்கு நீ வந்து தண்ணீரும் சோறும் கொடுக்கணும், அதுக்கு நீ கும்பேஸ்வரர் விட்டு வா. ஒரு 5 லிட்டர் ரத்தம் என் உடம்புல ஓடிட்டு இருக்குது, அதில் ஒரு 350 மில்லி இன்னொருத்தருக்கு கொடுத்தா ஒரு உயிர் பிழைக்கும் அப்படின்னா அதை செய்யறதுல ஒரு மனுஷனுக்கு என்ன குறை வந்துட போகுது, என்ன பிரச்சனை வந்துடும்? முருகப்பெருமானே தன்னுடைய தாயிட்ட, அதாவது பார்வதிட்ட பால் குடிக்காம யார்கிட்ட பால் குடிச்சார்? கார்த்திகை பெண்கள்கிட்ட. அப்போ முருகப்பெருமானுக்கு பால் கொடுத்தது வளர்ப்பு தாய்.